மிஸ், இது என்ன வெப்சைட் மிஸ்?
இது naanmudhalvan.tnschool.gov.in அப்படின்ற வெப்சைட்டா கண்ணா.
மிஸ், நான் முதல்வனா மிஸ்?
ஆமாடா, skill development and guidance to school and college going யூத்க்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் இது.
மிஸ், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க மிஸ்.
நிச்சயமா கண்ணா, ஆண்டுதோறும் 10 லட்சம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை படிப்பில், அறிவில், சிந்தனையில், ஆற்றலில், திறன்களில் மேம்பாடு அடைய செய்வதற்கான பயிற்சிகள் கொடுக்கறது தான் இந்த திட்டத்தோடைய முக்கியமான நோக்கம்.
மிஸ், என்னென்ன மிஸ் பயிற்சியில் கொடுப்பாங்க?
என்னென்ன பயிற்சிகள்? 9th to 12th ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உயர்கல்வி படிப்பு, அது சார் வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள், அப்புறம் entrance exams, scholarship, education loan, இது பற்றிய தகவல்கள்லாம் கிடைக்கும். அதே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் அது தொடர்பான பயிற்சிகள் கொடுப்பாங்க. அப்புறம் கோடிங்கு, ரோபோட்டிக்கு, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சாட் ஜிபிடி, இது தொடர்பான கிளாஸஸும் அதற்கான பயிற்சிகளும் உங்களுக்கு கொடுப்பாங்க.
மிஸ், இது யார் மிஸ் பயிற்சி கொடுப்பாங்க?
இந்த பயிற்சியை தலை சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு உங்களுக்கு நேரடியாகவோ, இணைய வழியிலேயோ, அல்லது நீங்கள் படிக்கிற கல்லூரியிலேயோ, அல்லது மாவட்ட அளவிலான பயிற்சியாகவோ கண்டக்ட் பண்ணுவாங்க.
மிஸ், இது அவ்வளோதானாங்க மிஸ்?
ஆஹா, அது மட்டும் இல்லைடா, திடமான உணவு உட்கொள்ளுதல், மக்களுடன் பழகுதல், நடை, உடை, நாகரிகம், உடற்பயிற்சி சார்பான பயிற்சிகள், அப்புறம் தமிழர்களுடைய மரபு, பண்பாடு இது தொடர்பான விழிப்புணர்வு பயிற்சிகளும் கொடுப்பாங்க.
மிஸ், நான் ஃபாரினில் போய் படிக்க போகிறேன்னா என்ன மிஸ் பண்ணுவாங்க?
அதுக்கு உனக்கு உன்னுடைய விருப்பத்தின்படி ஃபாரின் லாங்குவேஜும் கற்றுக் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஸ்பெஷல் ப்ரொவிஷன்சி ட்ரைனிங் கொடுத்து இங்கிலீஷில் சரளமாக பேசவும் எழுதவும் உங்களை தயார்படுத்துவாங்க.
மிஸ், நான் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணணுங்க மிஸ்.
ஓ, யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸா? ஓகே, யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்காகவே ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதில் செலக்ட் ஆகிற 1000 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதந்தோறும் 7500 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு 75,000 ரூபாய் கொடுத்து உங்களுடைய யூபிஎஸ்சி கனவு நிறைவேறுவதற்கு இந்த நான் முதல்வன் திட்டம் உறுதுணையாக இருக்க போகுது.
மிஸ், வேலை வாய்ப்புக்கும் உதவி.
வேலைவாய்ப்புக்கு வந்து அரசு துறை சார்பான என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, அப்புறம் ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் தொழில் சார்ந்த நிறுவனங்களில் என்னென்ன வேலைவாய்ப்புகள், பிற மாநில வேலைவாய்ப்புகள், அது தொடர்பான எல்லா தகவல்களுமே இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலம் பெற்று நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். ஆக மொத்தத்தில் நான் முதல்வன் திட்டம். Thank you my dear children.